மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கப்பலூர் தொழிற்பேட்டையிலே மின் நுகர்வு அதிகரித்து கொண்டிருக்கிற காரணத்தினால ஏற்கனவே அதற்கு துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை, அதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு தற்போது நிலுவையில் இருக்கிறது. மேலும் தொகுதி முழுவதும் 150 மின்மாற்றிகள் அமைப்பதற்கான அந்த ப்ரொபோசல் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு, ஏனென்றால் அது மின் நுகர்வு ஒவ்வொரு வளர்ந்து வருகிற பகுதியாக இருக்கிறதுனாலே அந்த பகுதிகளுக்கு தேவையாக இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து அந்த கோரிக்கை வைக்கப்பட்டாலும், அதிகாரிகள் நேரிலே அவர்களிடத்திலே முறையிட்டாலும், மாவட்ட ஆட்சியரிடத்திலே கொடுத்தாலும் அந்த பகுதியிலே அதற்கான நடவடிக்கைகளுக்கு எடுப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, madurai மாவட்டத்துக்கு உட்பட்ட திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் 3 புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் 11,509 ஓவர்லோடு இருக்கக்கூடிய மின்மாற்றிகள் கணக்கெடுக்கப்பட்டு, அதேபோல லோ வோல்டேஜ் 8,105 கணக்கெடுக்கப்பட்டு முழுமையாக அவை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன. புதிதாக 51,532 மின்மாற்றிகள் மாற்றி அமைக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக இந்த 3.5 ஆண்டுகளில் 71,145 மின்மாற்றிகள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் மாண்புமிகு உறுப்பினருடைய சட்டமன்ற தொகுதியிலும் பல்வேறு புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய மின்மாற்றிகள் வரக்கூடிய இந்த ஆண்டில் முன்னுரிமை கொடுத்து அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு.